வளமை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். கோசல நாடு கம்பர் சொல்றார். அரிய நான்கு அடிகள் கொண்ட ஸ்லோகங்களால் எழுதினாரு ராமாயணம் வான்மீகி. அப்படி இருந்த அந்த கம்ப ராமாயணத்துல தேவர்களும் தம்முடைய செவி வாயாக பருகும்படி இனிய கம் அமுத கவி செய்தான். ஆதிகாவியத்தில் அந்த முனிவன் புகழ்ந்திருத்த நாட்டை நான் அன்பு எனும் மதுவை பருகி ஊமையே பேச தொடங்கிவிட்டான் என்பது போல நான் பேசினேன் என்று சொல்றார். ஆக அவ்வளோ பெரிய கவிஞர் முனிவன் எழுதிய நூலை அந்த முனிவன் புகழ்ந்து சொன்ன அந்த அன்பு என்னும் மதுவைத்தான் நான் பருகினேன். ஆக ஊமை பேச தொடங்கிவிட்டான் என்று சொல்வதாக தன்னுடைய பணிவை சொல்லுகிறார். கோசலத்தின் வளத்தை சொல்கிற போது கம்பர், வாங்க அரும்பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி அன்பான் தீம் கவி செவிகளார தேவர் வருகச் செய்தான். ஆங்கு அவன் புகழ்ந்த நாட்டை அன்பு எனும் அரவம் மாந்தி முங்கையான் பேசலுற்றான் என்னை யான் மொழியலுற்றேன் என்று சொல்கிறார். ஆக நான் ஒரு மூங்கை, இவ்வளவு பெரிய அவன் புகழ்ந்த நாட்டை அன்பு என்கின்ற நரவத்தை மாந்தி ஒரு ஊமை பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் ஊமையாக பேசுகிறேன், நான் அறிவாளி இல்லைன்னு பணிவோடு சொல்கிறார் கம்பர். வயல் வரப்புகளிலெல்லாம் முத்துக்கள், தண்ணீர் பாயும் மடைகளெல்லாம் சங்குகள் இருக்குது. அப்ப அந்த நாடு எப்படி இருக்கும் பாருங்க. முத்துக்கள் இருக்கிறது, சங்குகள் எல்லாம் தண்ணீர் பாயிற மடையில் இருக்கிறது, மிகுந்த நீர் பெருக்குடைய கரைகளிலெல்லாம் செம்பொன் இருக்கிறது, எருமைகள் படுகின்ற பள்ளங்களிலெல்லாம் மலர்கள் இருக்கு, செங்கல் நீர் மலர்கள் இருக்கிறது, பரம்படித்த இடங்களிலெல்லாம் பவளங்கள் இருக்கிறது, நெற்பயிர் நிறைந்த பரப்புகளிலெல்லாம் அன்னங்கள் இருக்கிறது, அவற்றின் பக்கங்களில் இருக்கின்ற சாகுபடி செய்யப்படாத நிலங்களிலெல்லாம் தேன் இருக்கிறது. இப்படி அழகிய சோலைகளெல்லாம் மது உண்டு மகிழும் வண்டுகளின் கூட்டம் அங்கே நிறைய இருக்கிறது. அப்போ ஒரு நாடுன்னு சொன்னா முத்துக்கள் இருக்க வேண்டும், சங்குகள் இருக்க வேண்டும், செம்பொன் இருக்க வேண்டும், எருமைகள் இருக்க வேண்டும், செங்கழு நீர் மலர்கள் இருக்க வேண்டும், பவளங்கள் இருக்க வேண்டும், பயிர் பரப்புகளிலெல்லாம் அன்னங்கள் இருக்க வேண்டும், அதே போல சாகுபடி செய்யாத இடமெல்லாம் தேன் இருக்க வேண்டும், இதெல்லாம் சாப்பிடுகிற வண்டு இருக்க வேண்டும். இப்படி இருந்ததுனா தான் உண்மையான இயற்கை என்று நம்முடைய கம்பராழ்வார் சொல்லுகிறார். வரம்பெல்லாம் முத்தம் தத்தும் மடையலாம் பனிலம் மாநீர் குரம்பெல்லாம் செம்பொன் மேதி குழியெல்லாம் கழுநீர் கொல்லை பரம்பெல்லாம் பவளம் சாலி பரப்பெல்லாம் அன்னம் பாங்க கரம்பெல்லாம் செந்தேன் சந்த காயெல்லாம் களிவண்டு ஈட்டம்.
பெருமைக்குரிய கோசல நாட்டின் மருத நிலத்து எல்லைக்குள்ளே ஆற்று நீர் பாய்கிறது, அதனால் ஓசை வரும். உழவர்கள் ஆலை ஆடுதலால் ஓசை உண்டாகும். கரும்பாலைகளிலே கரும்பஞ்சாறு பாய்வதால் ஓசை வரும். நீர் கரைகளில் உள்ள சங்குகளிடமிருந்து ஓசை வரும். எருதுகள் தம்முள் மோதி பாயும் பொழுது ஓசை வரும். நீர்நிலைகளில் எருமைகள் பாய்வதால் ஓசை வருகிறது. இப்படிப்பட்ட ஓசைகள் எல்லாம் இருக்கிற காரணத்தினாலே அந்த நாடு மிக சிறந்த நாடு என்று நாம் சொல்லலாம். ஆக ஒரு நாடு சிறந்த நாடு என்று சொன்னால் ஓசை சவுண்ட் இருக்கணும். நிலத்து எல்லைக்குள்ள என்ன ஓசை இருக்கணும்? ஆற்று நீர் ஓசை. உழவர்கள் ஆலை ஆடுறாங்களே, கரும்பு அது கருப்பஞ்சாறு பாய்கிற ஓசை இருக்கு, சங்குகள் பெறுகிற ஓசை இருக்கு. அதே போல எருதுகள் மோதிக்கொள்கிற ஓசை வரும், எருமைகள் மோதுகிற ஓசைகள் வரும். எருதுகளும் இருக்கணும், எருமைகளும் உண்டாக ஓசை இருக்கணும். இப்படி ஓசைகள் பலவாறு இருந்தால்தான் அந்த நாடு சிறந்த நாடு. ஆறு வாய் அரவம் மல்லர் ஆலை வாய் அமலை ஆலை சாறு வாய் ஓதை வேலை சாங்கின் வாய் பொங்கும் ஓசை ஏறுவாய் தமரம் நீரில் எருமை பாய் துழனி இன்ன மாறு மாறு ஆகி தம்மில் மயங்கும் மருத வேலி. அடுத்து சொல்கிறார், சோலைகளிலே மயில்கள் ஆடுது, தாமரை மலர்களில் ஏந்தி விளக்குகள் ஏந்தி இருப்பது போல தாமரை மலர்கள் இருக்கு. சோலைகளிலே மயில்கள் ஆடுது, தாமரை மலர்களாம் விளக்குகள் ஏந்தி இருப்பது போல இருக்கிறது. மேகங்கள் எல்லாம் மத்தளது போல இருக்கிறது. கோலை கொடிகளில் மலர்கள் கண்போல் விழித்து பார்க்கிறது. நீர்நிலைகளில் அலைகள் திரைச்சீலை போல காட்டு. திரைச்சீலை போட்ட அந்த நீர்நிலை தேனை ஒத்த மகரையாழ் இசை போல வண்டுகள் எல்லாம் பாடுது. இப்படி எல்லாம் இருப்பது ஒரு அரங்கிலே நடக்கிற ஒரு நிகழ்வு மாதிரி இருக்கிறது என்று மருத நிலம் இவ்வளவு அழகா இருக்கிறது சொல்கிறார். மீண்டும் ஒரு முறை யோசி, சோலைகள் இருக்க வேண்டும், அந்த சோலை மயில்கள் ஆடுற மாதிரி இருக்கு. தாமரை இருக்க வேண்டும், அது விளக்குகள் ஏந்தி நிற்பது போல இருக்கு. மேகங்கள் இருக்கிறது, மத்தளங்கள் டம டம டமன்னு ஒலிக்கிற மாதிரி இருக்குது. மலர்கள் எல்லாம் கண் விழித்து பார்ப்பது போல இருக்கிறது. நீர்நிலைகளில் அந்த அலைகள் எல்லாம் திரைச்சீலை கட்டினா போல இருக்கு. அதே போல தேனை ஒத்த மகரையாழ் இசை போல தேன் இருக்கு. வண்டுகள் எல்லாம் பாடுவது யாழ் இசைப்பது போல. இப்படித்தான் மருத நிலம் அழகாக இருந்தது என்று அந்த இயற்கை அழகை வர்ணிப்பார். தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவி நீங்க குவலை கண் விழித்து நோக்க தெந்திரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுகள் இனிது பாட மருதம் வீட்டிருக்கும் மாதோ.
வண்டுகளும் அழகு மலர்ந்த அழகு வளர்கின்ற திருமகளும் தாமரை மலரில் தங்கியிருக்கிறார். அதே போல விலைமாதர் கண்களும் மன்மத அம்புகளும் குளிர்ந்த மாலை அணிந்த காமுகர்களை தாங்கியிருக்கிறார். கடலிலே விளையும் பவளம் அதனால் விளைகிற முத்து கார்மேகங்களில் தங்குகிறது என்று சொல்கிறார். உண்மையும் புகழ்வாய்ந்த நூல்கள் கூறும் பொருளும் கோசல நாட்டு மக்களின் நாவிலே தங்குகிறது என்று அந்த நாட்டு மக்களிடத்திலே நாக்கிலே நல்ல புகழ்வாய்ந்த நூல்களை பேசுகிறார்கள் அந்த மக்கள். அந்த படிச்சாங்கனாவே சிறந்தவன் அர்த்தம். அதுதான் இவர் சொல்றார் கம்பர். மெய்யும் நாம நூல் பொருளும் நாமுதல் படுவே. அதே போல கடலிலே விளையும் பாவ முத்துக்கள் எல்லாம் இருக்கட்டும், கார் வேகங்களில் தங்கணும், அப்பதான் மழை வரும், மழை வந்தால் சிறப்பாக இருக்கும். குளிர்ந்த மாலை அணிந்த காமுகர்களை தாக்குகிற மாதிரி மன்மத நம்பு இருக்கிறது, விலைமாதர் கண்கள் அழகா இருக்கிறது. இப்படி எல்லாம் திருமகள் தங்கியிருக்கிறாள் அந்த ஊரிலே, அதனால் அந்த நாடு சிறப்பு என்று அற்புதமாக சொல்கிறார். தாமரை பாடுவ வண்டும் தாகை வரும் திருவும் தந்தார் காமுகர் பாடுவ மாதர் கண்களும் காமன் அன்பும் மாமுகில் பாடுவ வாரி பவளமும் வயங்கு முத்தும் நாமுதல் பாடுவ மெய்யும் நாம நூல் பொருளும் மண்ணோ. சங்குகள் எல்லாம் தண்ணீரிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது, எருமைகள் மர நிழலிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது, வண்டுகள் மலர் மாலையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறது, திருமகள் தாமரை மலரிலே உறங்குகிறார், ஆமைகள் சேற்றிலே உறங்குகிறது, முத்து சிப்பிகள் நீர்த்துறைகளிலே உறங்குகிறது, அன்னங்கள் நெற்போரிலே உறங்கி கிடக்கிறது, மயில்கள் சோலைகளிலே உறங்கி கிடக்கிறது. எல்லாம் தூக்கத்தில் இருக்குதுன்னு அந்த நாடு அவ்வளவு அற்புதமா இருக்குதுன்னு சொல்றார். நீரிடை உறங்கும் சங்கம், நிழலிடை உறங்கும் மேதி, தாரிடை உறங்கும் வண்டு, தாமரை உறங்கும் செய்யாள், தூரிடை உறங்கும் ஆமை, துறையிடை உறங்கும் இப்பி, போரிடை உறங்கும் அன்னம், பொழிலிடை உறங்கும் தோகை. கலப்பைகள் உழுவதால் மேலே எழுந்தது பொன், சங்குகள் முத்துக்களை ஈந்தது, பரம்படிந்த நிலங்களிலே ஒளி வீசக்கூடிய ரத்தின தொகை வந்தது, செறிந்த பசுங்கதிர்கள் இருக்கிறது, மீன்களும் நல்ல கரும்பு தாள்கள் இருக்கிறது, வண்டுகள் இருக்கிறது, உழத்தியரின் முகங்கள் அழகாக இருக்கிறது, தாமரை மலரும் கண் மலர்ந்து ஒளி வீசும். இப்படி அந்த ஊரே அழகா இருக்குது. ஆக கலப்பை ஏர் ஓட்டினதுனால பொன் வந்தது, சங்கு முத்தெல்லாம் மேலே வந்தது. அதே போல ஒளி வீசுகின்ற ரத்தின தொகையும் மேலே வந்தது. நெல்லினுடைய கதிர்கள் எல்லாம் அழகா இருக்கு, மீன்கள் இருக்கிறது, அதே மாதிரி கரும்பு தாள்கள் இருக்கிறது, வண்டுகள் இருக்கிறது, முகம் அழகா இருக்கிறது. இப்படித்தான் அந்த பகுதி அழகாக இருக்கிறது என்பது இந்த பாட்டுல சொல்றார் கம்பநாட்டாழ்வார். படை உழ எழுந்த பொன்னும் பணிலங்கள் உயிர்த்த முத்தும் இடறிய பரம்பில் காந்தும் இனமணி தொகையும் நெல்லின் வீடை பசுங்கதிரும் மீனும் மென்தழை கரும்பும் வண்டும் கடைசியர் முகமும் போதும் கண் மலர்ந்து ஒளிரும் மாதோ. தெளிந்த இசை கொண்ட சிறிய யாழையுடைய பாணரெல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் மதுவினை குடித்து இனிமையாய் இசையமைக்கிறார்கள். பாணர் வாரால் இழுத்து கட்டப்பட்ட முழவுகள் ஒலிக்கிறது. ஆங்காங்கே பாடப்படுகின்ற பாடல்கள் வெள்ளை வெள்ளையர் என ஒளி வீசும் ஆடலங்களின் மேல் பாட்டு பாடுறாங்க, முழவு இசைக்கிறார்கள். மதுவினை குடித்துவிட்டு பாணர்கள் பாட்டு பாடுறாங்க. ஒலி உமிழும் பசும் பொன்னாலான கட்டிலே உலங்கு உறங்குகிறார்கள். பழிப்பதற்கு அரிய கருமை நிற கண்களை உடைய மயில் போலும் மகளிரை இனிய உறக்கலை. இந்த பெண்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எழுப்புறாங்க. யாரா எழுப்புதுன்னா பாணன் பாட்டு பாடி எழுப்புறான். அதே போல அவன் கல்லு குடிச்சு பாட்டு பாடுறான். முழவுகள் ஒலிக்கிறது, பாடல்கள் பாடுகிறார்கள். ஒளி வீசுகிற அழகிய மாடங்கள் இருக்கிறது. அந்த மாடங்கள் இருக்கிற பொன்னாலான கட்டிலே பெண்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்புறாங்க. இந்த பாணர் பாட்டு பாடி என்று அற்புதமாக சொல்கிறார். தெல்விழி சிறியாழ்வாணர் தேம்பிழி நரவம் மாந்தி வல்விழி கருவி பம்ப வையன் வையன் வழங்கு பாடல் வெள்ளி வெண் மாடத்து உம்பர் வெயில் விரி பசும்பொன் பள்ளி எல்ல அருங்கருங்கந்தோகை இந்துயில் எழுப்பும் அன்றே. கரும்பாலைகளில் இருந்தும் பெருகும் தேன் போன்ற கரும்பு சாறு. கரும்பு சாறு நிறைய பெருகிறது. கல் இறக்குகிற அந்த பாலையிலிருந்து வடியும் கல். இப்படி கரும்பாலையிலிருந்தே கல் சாறு கரும்பஞ்சாறு வருது. கல்பானை இறங்குகிற கரும்பஞ்சாறு இருக்கிறது. சோலைகளிலே பழுத்த பழங்கள் சாறு வருகிறது. அப்படி தேனடை தேனும் வருகிறது. மலர் மாலை வடிகிறது, தேன் வருகிறது. இப்படி எல்லை மீறி பெருக ஓடி இருக்கிற இடத்துல கப்பல்கள் இயங்கும், கடலிலே போய் சேர கடலிலே கலக்கின்ற அவற்றையெல்லாம் மீன்கள் எல்லாம் பருகி கலக்கிறது. இந்த மீன்கள் கரும்பஞ்சாறு, அது மட்டும் இல்லாம தேன் சாறு, மலர் சாறு எல்லாத்தையும் போய் கப்பல்கள் வருகிற அந்த கடற்கரையிலே மீன்கள் எல்லாம் சாப்பிட்டு, மீன்கள் கூட கல்லை சாப்பிடுகிறது, தேனை சாப்பிட்டு அற்புதமாக சொல்லி செழிப்பா இருக்கிற ஊர்தான் கோசலன். ஆலை வாய் கரும்பின் தேனும் அரிதலை பாலை தேனும் சோலை வீழ்கனியின் தேனும் தொடையிழீராலி தேனும் மாலை வாய் புகுத்த தேனும் வரம்பிகந்து ஓடி வங்க வேலை வாய் மடுப்ப உண்டு மீனெல்லாம் கலிக்கும் மாதோ என்று சொல்லி நாற்பது பாடல் வரை நிறைவு செய்கிறோம். நன்றி. கம்பநாட்டாழ்வார் திருவடியிலே சரணம். ராமா ராமா.